ஓம் சாந்தி.
बाबा ने हैदराबाद सिंध में जो ओम मंडली में सत्संग शुरू किया था, तो हमारी माता जी भी उसमें जाती थी रोज शाम को।
பாபா ஹைதராபாத் சிந்துவில் ஓம் மண்டலி என்ற பெயரில் சத்சங்கம் ஆரம்பித்தார். எனது தாயார் அவர்களும் தினமும் மாலை வேளையில் அங்கு சென்று வந்தார்.
तो हम भी माता जी के साथ छोटे बच्चे की तरह साथ में चले जाते थे। तो वहाँ ओम की ध्वनि होती थी, तो वहाँ हमको बहुत मजा आता था और हम बाबा के पास में ही जाके बैठती थी।
பிறகு நானும் எனது தாயாருடன் சிறு குழந்தை பருவத்தில் அவருடன் சென்று வந்து கொண்டிருந்தேன். அங்கே ஓம் என்ற துவனி எழுப்பப்பட்டது.
और उसी समय से बाबा हमको ऐसे लगने लगा कि जैसा मेरा लौकिक तो बाप ही यही है।
ஓம் என்றவுடன் எங்களுக்கு மிகவும் மஜா வந்துவிட்டது.
तो मैं हमेशा रोज जा करके सबके बीच से निकल करके जाके बाबा के बाजू में बैठती।
மேலும் நான் பாபாவிற்கு மிக அருகில் சென்று அமர்ந்து கொள்வேன்.
बाबा ने हमको ऐसे पालना दी जो हमने समझा ही नहीं कि मैं कोई और कहीं, तो मैं यहाँ ही हूँ, बाबा के पास में ही छोटे से छोटी से ही पलती रह रही हूँ, ऐसा ही हमको फीलिंग थी।
அப்போதிருந்தே எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது, எனது லௌகிக்க தந்தை இவர்தான். நான் தினமும் சத்சங்கம் செல்வேன். அனைவரையும் விலக்கிவிட்டு நேராக பாபாவிற்கு அருகில் சென்று அமர்ந்து கொள்வேன்.
और बाबा ने हमारी पालना इतने प्यार से दी, जैसे कि बाबा के बहुत समय से बिछड़े हुए बच्चे मिले हो, इतना जैसे सिक सुख करके बाबा को बच्चे मिले हो, ऐसा हमारी बाबा ने पालना की।
பாபா எங்களுக்கு அப்படி ஒரு பாலனை கொடுத்தார், மிகவும் அன்பான பாலனை. எனக்கு அப்படிதான் உணர்வு ஏற்பட்டது.
जो मैं कहती हूँ कि आज की दुनिया में राजकुमार राजकुमारियों की भी ऐसी पालना नहीं हो सकती।
சிறு வயதிலிருந்தே இந்த பாபா தான் என்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்பது போல்.
बाबा में शिव बाबा की प्रवेशता होकर के कैसे बाबा ने शुरू से ही हम लोग की सिस्टम रखी।
பாபா எங்களுக்கு அப்படி ஒரு அன்பான பாலனை கொடுத்தார். நீண்ட காலமாக பிரிந்து சென்றிருந்த குழந்தைகள் இப்பொழுது வந்து சேர்ந்து விட்டார்கள் என்பது போல் மிகவும் அன்பாக பார்த்து கொண்டார்.
पहले तो हम शहजादे शहजादे की तरह पले। अच्छा, फिर जब पाकिस्तान हुआ तो पाकिस्तान बाबा ने हैदराबाद सिंध में जो ओम मंडली में सत्संग शुरू किया था, तो हमारी माता जी भी उसमें जाती थी रोज शाम को।
மேலும் பாபா அப்படி ஒரு பாலனை கொடுத்தார். நிகழ்கால உலகத்தில் இளவரசன் இளவரசிகளுக்கு கூட அப்படி ஒரு வளர்ப்பு பாலனை கிடைக்க முடியாது.
तो हम भी माता जी के साथ छोटे बच्चे की तरह साथ में चले जाते थे।
சிவபாபா பிரம்மா பாபாவுடைய உடலில் பிரவேசம் ஆனவுடன் அப்படி ஒரு சிஸ்டம் ஏற்பாடு செய்திருந்தார்.
तो वहाँ ओम की ध्वनि होती थी, तो वहाँ हमको बहुत मजा आता था और हम बाबा के पास में ही जाके बैठते थे।
ஒவ்வொரு குழந்தையையும் இளவரசன் இளவரசி போல் வளர்க்க வேண்டும் என்று.
और उसी समय से बाबा हमको ऐसे लगने लगा कि जैसा मेरा लौकिक तो बाप ही यही है।
பிறகு நாங்கள் பாகிஸ்தான் சென்றோம். அங்கே வேலைக்காரர்கள் கூட எங்களுக்கு இருந்தார்கள்.
तो मैं हमेशा रोज जा करके सबके बीच से निकल करके जाके बाबा के बाजू में बैठते।
பிறகு அவர்கள் அனைவரும் இந்தியாவிற்கு திரும்பிவிட்டார்கள். பிறகு பாபா எங்களிடம் கூறினார், இப்பொழுது நாம் இஸ்லாமிய வேலைக்காரர்களை வேலைக்கு அமர்த்த முடியாது.
बाबा ने हमको ऐसे पालना दी जो हमने समझा ही नहीं कि मैं कोई और कहीं, तो मैं यहाँ ही हूँ, बाबा के पास में ही छोटे से छोटी से ही पलती रह रही हूँ, ऐसा ही हमको फीलिंग थी।
எனவே இப்பொழுது நாம் அனைவரும் நம்முடைய கைகளாலேயே நமது வேலைகளை செய்து கொள்ள வேண்டும்.
और बाबा ने हमारी पालना इतने प्यार से, जैसे कि बाबा के बहुत समय से बिछड़े हुए बच्चे मिले हो, इतना जैसे सिक सुख करके बाबा को बच्चे मिले हो, ऐसा हमारी बाबा ने पालना की।
எனவே அந்த நேரம் பாபா அனைத்து காரியங்களையும் செய்வதற்கு கற்றுக் கொடுத்தார்கள். பெரிய பெரிய பாத்திரங்களை கழுவுவது, துணிகளை துவைத்து காய போடுவது, கோதுமைகளை சுத்தம் செய்வது மற்றும் அரைப்பது, அடுப்பு எரிவதற்கு தேவையான கரிக்கட்டைகளை சேகரிப்பது, விறகுகளை சேகரிப்பது, இப்படி என்னவெல்லாம் அந்த வீட்டு வேலைக்காரர்கள் செய்தார்களோ அவை அனைத்தையும் நாங்கள் எங்களது கைகளிலேயே செய்வதற்கு பாபா கற்றுக் கொடுத்தார்.
जो मैं कहती हूँ कि आज की दुनिया में राजकुमार राजकुमारियों की भी ऐसी पालना नहीं हो सकती। बाबा में शिव बाबा की प्रवेशता होकर के कैसे बाबा ने शुरू से ही हम लोग की सिस्टम रखी। पहले तो हम शहजादे शहजादों की तरह पले। अच्छा, फिर जब पाकिस्तान हुआ तो पाकिस्तान में समय जो हमारे पास नौकर चाकर काम करने वाले वो सब तो इंडिया आ गए।
முழு வீட்டையும் முழு பில்டிங்கையும் கூட்டுவது, துடைப்பது அனைத்தும் நாங்கள் செய்தோம்.
तो बाबा ने कहा कि अभी हम यहाँ मुसलमान नौकर चाकर नहीं रख सकते, अभी हम सबको अपने हाथ से ही सब कुछ करना है।
அனைவருக்கும் அவரவர்க்கென்று சேவைகள் பிரித்து கொடுக்கப்பட்டன. மேலும் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த சேவைகளை செய்து கொண்டிருந்தோம்.
तो उस समय सब कुछ काम हमको बाबा ने करने सिखाया।
பாபா எங்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார்.
क्योंकि जैसे बर्तन मांजना, अच्छा गेहूं धुलाई कर करके हम सुखाते थे, फिर उसको हम जंड में पीसते, चक्की में पीसते भी थे।
நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு எங்களுக்குள் கூறிக்கொள்வதுண்டு, பாருங்கள், வேலைக்காரர்கள் கூட இவ்வளவு நன்றாக துவைக்கவில்லை, நான் எவ்வளவு நன்றாக துவைத்திருக்கிறேன்.
और कपड़ा धुलाई करना सब, और कोयले के गोले बनाना, वो सब सब कुछ काम जो नौकर चाकर करते थे वो सब हम और सारे।
இப்படியெல்லாம் நாங்கள் மகிழ்ச்சியோடு பரிமாறிக்கொண்டோம். ஏனெனில் இவை அனைத்தும் நாடகத்தில் பதிவாக்கப்பட்டிருந்தது.
அடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்டர்கள் திறக்க வேண்டியிருந்தது.
मकान की किवाड़, मकान झाड़ू, सब कमरों की झाड़ू पोछा सब हम अपने हाथ से करते थे और सबको बांट के भी गया कि ये इसको करना है, ये इसको करना है।
சென்டரை எப்படி நடத்துவது என்பதையும் கூட பாபா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இப்படி முழு சென்டரையும் நடத்துவதற்கான அனைத்து திறன்களையும் பாபா எங்களுக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருந்ததால் சென்டர் திறக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் எங்களுக்கு ஏற்படவில்லை.
और हम खुशी खुशी से करते थे कि मजा आता था कि हम बहुत अच्छी सफाई के नौकर भी अच्छी नहीं कर सकता जितनी हम अच्छी सफाई करते थे। हाँ, क्योंकि ये भी ड्रामा में मिला हुआ था कि आगे चल करके सेंटर खोलने थे, तो जब ये सब बाबा ने सिखाया तभी तो उनको सेंटर में रहने में कोई तकलीफ नहीं हुई।
அனைத்தும் மிக சகஜமாகவே முடிந்துவிட்டன.
<laughs> सब सहज हुआ।
ஓம் சாந்தி.
हाँ।